நாளைக்கு நாளைக்குங்கிறத சளைக்காமல் 400 நாளைக்கு சொல்லக்கூடிய இடம் நம்ம தாலுக்கா ஆஃபீஸ். ரேஷன் கார்டு வாங்குறத தன்னோட வாழ்நாள் கனவாக மாற்றி இருக்கக்கூடிய இடம் நம்ம தாலுக்கா ஆஃபீஸ். அப்படிப்பட்ட தாலுக்கா ஆஃபீஸில் முக்கியமான panjayath ஒன்று வந்திருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா கீரனூரில் இருக்க அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் தான் இந்த panjayath. இந்த panjayath வந்து தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு விசித்திரமாக இருக்கும். இது வந்து இங்கே மட்டும் நடக்கலை, தமிழ்நாடு அளவுக்கு இது நடந்திருக்கு. இது யாரும் ஃபோக்கஸ் பண்ணி வெளியில் கொண்டுட்டு வரல. இப்போ தான் அது முக்கியமாக வெளியில் தெரிய வருது. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா 1974 128/2 சர்வே எண், அதாவது கீரனூர் கிராமம், வருவாய் கிராமம் கீரனூர். அதில் வந்து 3.5 ஏக்கர் உள்ள இடத்துல 1 ஏக்கரை ஒருத்தருக்கு விற்பனை செய்கிறார். அந்த விற்பனை செஞ்ச இடத்துல 2012ஆம் வருடம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த 100 முழு சர்வே எண்ணுக்கும் பாக பிரிவினை பண்ணியிருக்காங்க. இந்த பாக பிரிவினை பண்ணதுக்கப்புறம் இது வந்து இவங்களுக்கு இது தெரிய வருது. இது தெரிய வந்தோடனே என்ன பண்ணுறாங்க, ஆர்டிஓ, தாசில்தார், சர்வேயர் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு, இதை வந்து பட்டா மாறுதல் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அதையும் மீறி என்ன பண்ணுறாங்க, இப்போ ரீசெண்டாக இப்போ 2022 இங்கே இருக்கிறாரு பாருங்கள், கமலக்கண்ணன்னு ஒரு சர்வேயர் இருக்கார். இந்த சர்வேயர் தான் முக்கியமாக இந்த இதில் வந்து பின்னணியில் வேலை செஞ்சுருக்காரு. இது ஒரு வந்து ஒரு சதி திட்டம், இது வந்து ஒரு கூட்டு முயற்சியில் இது நடந்திருக்கு. ஏன்னா ஒருத்தரால் இதை இவ்வளவையும் செய்ய முடியாது. இது என்ன பண்ணியிருக்காருன்னா, சார் பதிவாளர் அவர்கிட்ட போய் ஒரு வில்லங்க சான்று ஒன்று வாங்கியிருக்காரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொத்தில் யாதொரு வில்லங்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணியிருக்காரு. அந்த வில்லங்க சான்றை வழங்கியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கருணாநிதி, பேருக்கு தக்கன பண்ணியிருக்காரு. அது இருக்கட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வில்லங்க சான்றை வச்சு நம்ம தாசில்தார் இவங்க எல்லாத்தோட ஒப்புதலுடன் இது பட்டா மாறுதல் 1 ஏக்கர் பண்ண வேண்டிய இடத்துல 3.5 ஏக்கரையும் பட்டா மாறுதல் பண்ணிட்டாங்க. இதில் நம்ம முக்கியமாக கருதக்கூடிய இடம் இது, நான் ஏற்கனவே சொன்னதான், இது வந்து இந்த இடத்துல மட்டும் நடக்கலை, எல்லா இடங்களையும் நடக்குது. இந்த பிரச்சனைக்கு இது இந்த பிரச்சனை அவங்களுக்கே வந்து போய் கேட்கும்போது ரெஸ்பான்ஸு கிடையாது. எந்த இதையும் பண்ணுறது கிடையாது. பார்க்கலாம் வைக்கலாம், அதெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு, சட்டம் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இது பண்ணிட்டாங்க. முக்கியமாக இப்போ இது வந்து ஆர்டிஓ, தாசில்தார், சர்வேயர், இப்போ இவங்க 3 பேரோட உறுதுணை இல்லாமல் இது பண்ணியிருக்க முடியாது. நீங்கள் இந்த மாவட்ட ஆட்சியர் இதை வந்து கவனத்தில் எடுத்து இது வந்து ஒன்று மட்டும்தான் அப்படின்லாம் கிடையாது. எங்கள் ஊரில் தோரவயலில் ஒரு நிலம் அளக்க வந்தாங்க. அதில் 160 மீட்ரு நீளம் உள்ள வாரி, 22 அடி அகலம் உள்ள வாரி, 3 வாரியை தூத்துட்டாங்க. தூத்ததுக்கு அப்புறம் அவங்க அளந்து ரிப்போர்ட் தராங்க. இவர்கள் நடந்து சென்று வரும்போது அரை மீட்டர் அளவுக்கு இந்த வாரி வந்து தூந்துருச்சு. அவன் தூத்து நிரவி பட்டா மாத்திட்டான். இந்த மாதிரி அளவுக்கு இவங்க பேசுகிறாங்க. இது போல தான் இந்த ஏரியா முழுக்க இந்த வட்டாட்சியர் அலுவலகம் ரொம்ப மோசடியாக நடந்து வருது. இதை கவனத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இவங்க எல்லாத்தையும் பதவி விட்டு தூக்கணும். இல்லைனா இது மிகப்பெரிய போராட்டமாக மாறி தாலுகா ஆஃபீஸை முற்றுகையிடும் போராட்டம் நடத்துவோம்.